ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களிடம் சொன்னார். என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உலகம் கொடுக்கிற சமாதானம் அது எப்படிப்பட்டதா இருக்கிறது? பட்டம், பதவி, பணம், சுகம், ஆரோக்கியம், செல்வம், செழிப்பு, வளம், குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய மனதின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்போது நமக்கு உண்டாகும் சந்தோஷம், அதனால் உண்டாகும் சமாதானம், இந்த சமாதானம் தற்காலிகமானது. இந்த ஆசிர்வாதங்களிலே ஏதாவது ஒன்று குறைவுபட்டாலும் நம்முடைய சமாதானம் எடுபட்டு போகிறது. கவலை, துக்கம் நம்மை ஆண்டு கொள்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் அது அவருடைய சமாதானம். அதை ஒருவராலும் எடுத்து போட முடியாது. ஏன்னா அவரே சமாதான காரணர், சமாதான பிரபு, சமாதானத்தின் தேவன், சமாதான கர்த்தர், சமாதானத்தை நதியைப் போல பாயச் செய்கிற தேவன். எந்த நிலையில் இருந்தாலும் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், பசியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான். அநேக ஊழியர்கள், மிஷனரிமார்கள் கண்டம் விட்டு தேசம் விட்டு நம்முடைய தேசத்திற்கு வந்து பல்வேறு விதமான மொழிகள், கலாச்சாரங்கள், தட்பவெட்ப நிலை, உணவு பழக்க வழக்கங்கள் இருந்தும் கூட தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இன்னல்கள், இடையூறுகள், தடைகள் வந்தாலும் நம்முடைய தேசத்தில் இருந்து சமாதான பிரபுவை நமக்கு அறிவித்து சமாதானத்தோடு வாழ்ந்து தேவராஜ்யத்தை சென்றடைந்தார்கள். தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி அவருடைய வசனத்தின்படி வாழ நினைக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் அவரையே நம்பி இருக்கிறபடியினாலே அவர்களை பூரண சமாதானத்துடன் கர்த்தர் காத்துக்கொள்கிறார். தேவ சமாதானத்தினாலே நம்முடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகம் தரக்கூடாத சமாதானம் நம்மிடத்தில் உண்டா? யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் ஏதாவது ஒன்று குறைபட்டால் கூட எங்களுடைய நிம்மதி சமாதானம் இழந்தவர்களாக நாங்கள் காணப்படுகிறோம். ஆனால் நீர் கொடுக்கிற சமாதானம் அதை எங்களுடைய இருதயத்திலிருந்து ஒருவராலும் எடுத்து போட முடியாது. சமாதானத்துக்கே உரியவராகிய, சமாதானத்துக்கு சொந்தக்காரராகிய உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புவித்து நீர் கொடுக்கிற சமாதானத்தினாலே எங்களை நிரப்பும்படிக்காய் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.